எண்பத்தி ஏழுகளில் அவர் நடத்திய பரமசிவம் படுகொலை தன் சக நண்பனுக்காக. இரண்டாவது படுகொலை தனது பங்காளிகளான கோட்டையூர் மாதையன் தங்கவேலு படுகொலை. வீரப்பனாருக்கு அரிசி பருப்பு கொடுப்பவர்களை கைது செய்ய வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்பது தினேஷின் திட்டம். ஆனால் தினேஷ் நியமிக்கப்படுவதற்கு முன்னால் தான் வீரப்பனாரின் மெல்லிய காதல். மக்கள் பார்த்து விடுவார்கள், பேசுவதை அறிந்து கொள்வார்கள் என்பதற்காகவே கல்லட்டிக்கு பக்கத்தில் மறைவாக இருந்து தன் காதலியோடு கொஞ்சி குழாவிய நேரம். செங்கப்பாடிக்கு பக்கத்தில், அவர் பிறந்த மண்ணுக்கு பக்கத்தில் பல இடங்களில் அந்த லம்பாடியோடு வீரப்பனார் விரும்பிய அந்த பெண் பெயர் சொல்லக்கூடாது. எடுப்பாய் மிடுக்காய் அழகாய் நிறமாய் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வீரப்பனுக்கு ஏன் பிடித்தது? தன் தோட்டத்தின் பக்கத்திலே குடியிருக்கக்கூடிய லம்பாடி சமூகத்தவர். பதிமூன்று வயதிற்கும் முப்பத்தி ஆறு வயதிற்கும் ஒரு காதல். திருகிய மீசை, கம்பீரமான தோற்றம், கூர்மையான பார்வை, எவருக்கும் அஞ்சாத ஆளுமை தன்மை. திருமணம் நடந்ததாக அங்கே இருக்கிற கிராமங்களுக்கு செய்திகள் பரவியது. காடுகளுக்குள்ளேயே அவர்களுக்கு முதலிரவு. கைகோர்த்து தடம் பதித்து காடுகளில் நடக்க ஆரம்பித்தார்கள் முத்துலட்சுமியும் வீரப்பனாரும். சுமார் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வீரப்பனாருக்கு உதவியாக காடுகளுக்குள்ளேயே தங்கியிருந்தார்கள் மக்கள். அப்படித்தான் திருமணம் முடித்த கையோடு ஒரு நிறைமாத கர்ப்பிணியை வீரப்பனுக்கு அரிசி பித்தியம் கொடுத்ததாக, உன்னிடத்திலே முத்துலட்சுமி உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்காக அந்த கர்ப்பிணி பெண்ணை அடித்தே குழந்தையை கொன்ற மேற்கு தொடர்ச்சி மலை வானாந்தர அற்புத காடுகள். முப்பத்தி ஆறு ஆண்டு காலம் காவல்துறை தேடுதல். நெடிய உருவம், நீண்ட பார்வை, அற்புத மீசை, அழகான தோற்றம், எளிய நடை, கடின சொல் என்றெல்லாம் ஒட்டுமொத்த உருவமாய் உலகத்திற்கு பறைசாற்றி வாழ்ந்த உன்னத தலைவன் வீரப்பனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு காலகட்டம். எண்பத்தி ஏழுகளில் அவர் நடத்திய பரமசிவம் படுகொலை தன் சக நண்பனுக்காக. இரண்டாவது படுகொலை தனது பங்காளிகளான கோட்டையூர் மாதையன் தங்கவேலு படுகொலை. யானை தந்தம் கடத்துவதற்காக ஏற்பட்ட மோதலில் குடகு மாவட்டம் கர்நாடக மாநிலத்திலே ஒரு கர்நாடக வனத்துறை ஊழியர் படுகொலை. அடுத்ததாக கோட்டையூர் பங்காளிகளான முத்துக்குமார், தனபாலு, ஐயனன், ஐயந்துரை போன்றவர்களுடைய படுகொலை. ராமபுரா காவல் நிலையம் தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருப்பதை விசாரிக்க திணறியது. அதற்காகவே புறக்காவல் நிலையத்தை மாதேஸ்வரன் மலையில் கர்நாடக அரசு நியமித்தது. தினேஷ் என்கிற ஒரு காவல் ஆய்வாளரை நியமித்தது. அவருக்கு கீழே மூன்று துணை ஆய்வாளர்கள். படுகொலை செய்து கொண்டிருக்கிற வீரப்பனாரை சுட்டு வீழ்த்த வேண்டும் என்பது எண்ணம், திட்டம். வீரப்பனாருக்கு அரிசி பருப்பு கொடுப்பவர்களை கைது செய்ய வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்பது தினேஷின் திட்டம். ஆனால் தினேஷ் நியமிக்கப்படுவதற்கு முன்னால் தான் வீரப்பனாரின் மெல்லிய காதல். சொந்த கிராமமான செங்கப்பாடியில் லம்பாடி சமூகத்தில் ஒரு பெண்ணை சிறிய வயதில் அவர் காதலித்த அனுபவம். ஆம், மக்கள் பார்த்து விடுவார்கள், பேசுவதை அறிந்து கொள்வார்கள் என்பதற்காகவே கல்லட்டிக்கும் பக்கத்தில் மறைவாக இருந்து தன் காதலியோடு கொஞ்சி குழாவிய நேரம். செங்கப்பாடிக்கு பக்கத்தில், அவர் பிறந்த மண்ணுக்கும் பக்கத்தில் பல இடங்களில் அந்த லம்பாடியோடு அவர் உறவாடி திருமணம் செய்வதற்கு ஆசைப்பட்ட வீரப்பனார். வீரப்பனார் விரும்பிய அந்த பெண் பெயர் சொல்லக்கூடாது. எடுப்பாய் மிடுக்காய் அழகாய் நிறமாய் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி வீரப்பனுக்கு ஏன் பிடித்தது? தன் தோட்டத்தின் பக்கத்திலே குடியிருக்கக்கூடிய லம்பாடி சமூகத்து பெண்களில் அழகாய் இருக்கக்கூடிய அந்த பெண் வீரப்பனாரின் வீரத்தை அவ்வப்பொழுது பேசக்கூடியவர்கள். வீரப்பனாரின் வயற்காடுகளுக்கே சென்று வீரப்பனை சந்திப்பதை வழக்கமாக வைத்திருப்பது. மேற்கு பக்கம் முனியப்பசாமியினுடைய திருத்தலம் வீரப்பனாருடைய வீட்டிற்கு அருகிலேயே. குளிக்கச் செல்வதைப் போல போய் வீரப்பனாரை சந்திப்பது என்றெல்லாம் ஒரு காலகட்டத்தில் ஒரு மெல்லிய காதல் அவருக்குள்ளும் வளர்ந்து கொண்டே இருந்தது. ஆனால் கோரச் சம்பவங்கள் நடக்க நடக்க கொலைகாரனை நாம் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கருதிய அந்த லம்பாடி வீரப்பனாரை விட்டே விலகியது. இல்லை இல்லை, வீரப்பனாரை விலகி காற்றுக்குள் பயணிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. அது அவருக்கான முதல் காதலாக என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார். இல்லை, எங்களிடத்திலே சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக அதே காலகட்டங்களில் தனது சொந்த சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்மணியையும் அவர் காதலித்திருக்கிறார். ஏன்? கபடி விளையாடுவதில் வல்லவராக இருந்த வீரப்பனார் அந்த ஊரின் கேப்டன். அவர் ஆடுகிற விதமே அற்புதம். அந்த அற்புதத்திற்குள் மனம் கொடுத்தவள் அந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி. அது இரண்டாவது காதல். ஆக பதிமூன்று வயதில் காதலிக்க தொடங்கியவர் பதினேழு வயதிற்குள் இரண்டு காதலை சந்தித்த தலைமகன். தனது பதினேழாவது வயதில் வீரதிரத்துடன் இருக்கக்கூடிய வீரப்பனார் அவர்கள் தன் தந்தையாரோடு காட்டிற்குள் பயணித்து வேட்டையாடுவதிலே வல்லவராக விளங்கினார். இருபத்தி மூன்று இருபத்தி நாலு என்று வயது நீள்கிறது. அதுவரை அவர் காதல் அந்த சமூகத்து பெண்ணிடமே தொடர்ந்தார். தன் காதலியிடம் சொல்லியிருந்தார், என் வாழ்க்கை வேறு திசையை நோக்கி செல்கிறது, கந்தக பூமியில் காலை வைக்க நுழைகிறேன். சேர்ந்தால் காதல், சேரவில்லை என்றால் என்னவென்று நீயே முடிவெடுத்துக்கொள் என்கிற பக்குவத்தில்தான் தனது வாழ்க்கை பயணத்தை veerappanar தொடங்கினார்கள். ஆறு படுகொலைகள், அடுத்தது மொத்தம் எட்டு படுகொலைகள் என பட்டியல் நீண்டதற்கு பிறகு veerappanaar வீடுகளுக்கே வரவில்லை. அடர்ந்த புதர்கள்தான் அவருக்கு அழகிய வீடாகி போனது. காவிரிக்கரையின் கிழக்கு பகுதியிலிருந்து காவிரிக்கரையின் வடக்கு பகுதி வரை கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு பகுதியில் இருக்கிற அற்புத கிராமங்கள், சிங்காபுரம் என்ற தொடர்ச்சியாக இருக்கிற கிராமங்கள், ஏமனூர், ஆலம்பாடி, ஒகேனக்கல் வரை நீள்கிற அந்த ஆற்றின் படுக்கைகளுக்குள் அமைதியாக இருக்கிற ஒரு அற்புத கிராமங்களில் தலைமறை வாழ்க்கை அடர்ந்த வனத்திற்குள். சிங்காபுரம் காவிரியும் பாலாறும் ஒன்றாக சம்ப சங்கமிக்கிற இடம். மேற்கே மாதேஸ்வரன் மலை தொடர்கள், கிழக்கு பக்கம் ஏமனூர் மலைத்தொடர்கள், மேற்கு பக்கம் தெற்கு பக்கம் கத்தரிமலை தொடர்கள், வடக்கு பக்கம் கோபிநத்தம் செங்கப்பாடி கிராமத்தை மெருகேற்றி கொண்டிருக்கிற மலைத்தொடர்கள் என்று கம்பீரமாய் காட்சி தரும் மையத்தின் பகுதியில்தான் சிங்காபுரம். நெருப்பூரைச் சேர்ந்த பூசாரி என்கிற ஐயனன், அவருக்கு சொந்தமாக சிங்காபுரத்திலே நிலம் இருக்கிறது. நெருப்பூரிலிருந்து ஏமனூர் வழியாக கடந்து சிங்காபுரத்தை அடைய வேண்டும். சுமார் பதிமூணு கிலோமீட்டர். இங்குதான் அவர்கள் ஆடு மாடுகள் வைத்து விவசாயம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டங்களில் சந்தன மரங்களும் யானை கொம்புகளும் அதிகமாக கடத்தப்பட்டிருந்த காலகட்டம். யானை தந்தங்கள் ஒரு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு சந்தன மரங்களை கடத்துகிற எளிய ஏழை மக்கள், அவருக்கு பேருதவியாக veerappanaar. எட்டு கொலை வழக்குகள், ஏராளமான யானைகளை கொன்ற வழக்குகள், வேட்டையாடுதல் வழக்குகள் என்று வழக்குகள் நீண்டு கொண்டே போகிறது. ராமபுரா, மாதேஸ்வரன் மலை, கொளத்தூர், வெள்ளித்திருப்பூர், அந்தியூர், சத்தியமங்கலம் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது இவருடைய வழக்குகள். வெள்ளாடு மேய்த்து கொண்டிருந்த ஒரு சிவப்புக்காரி சிங்காபுரத்தில் கையிலே கம்புடன் கம்புலே டீப்பினி என்கிற தூக்குச்சிட்டியை கோர்த்தவாறு ராகி களியும் வறுத்த மிளகாயும் உப்பு கண்டங்களும் உணவாயிருந்த காலகட்டம். சிங்காபுரம் காட்டிற்குள் போய் மாடுகளையும் ஆடுகளையும் மேய்த்து வந்த முத்துலட்சுமி. அந்த பகுதிகளில் கடந்து போகிற போதெல்லாம் யார் இந்த சின்னஞ்சிறிய பதிமூன்று வயது பெண் மகள், பூசாரி என்கிற ஐயனனுக்கு மகளாக பிறந்தவள், பார்ப்பதற்கு அழகாயிருக்கக்கூடிய அந்த முகத்தோற்றம், பதிமூன்று வயதிற்கும் முப்பத்தி ஆறு வயதிற்கும் ஒரு காதல், திருகிய மீசை, கம்பீரமான தோற்றம், கூர்மையான பார்வை, எவருக்கும் அஞ்சாத ஆளுமை தன்மை. இந்த வனாந்தர காடுகளே தன் வாழ்க்கையின் வீடாக அமைத்து கொண்ட veerappanaar. சிங்காபுரத்தில் வாழ்ந்த முத்துலட்சுமியை காதலிக்கிறார். ஒரு கட்டத்தில் veerappanaar Singapuram, Alambadi போன்ற காடுகள் வரை கடப்பதும் நடப்பதுமாவே வாழ்க்கையாகி போனது. முத்துலட்சுமிக்காக சுமார் ஒன்றரை ஆண்டு காலம் மாதேஸ்வரன் மலையை சுற்றி இருக்கிற அடர்ந்த வனப்பகுதிக்குள் தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். ஒரு மெல்லிய காதல், ஆனால் ஒரு வெடிகுண்டின் வெளிச்சத்திற்குள் பிறந்த அற்புத காதல், கந்தக பூமியின் காவிய காதல், அடிக்கிற புயல் காற்றில் பூத்திருக்கிற காதல். மென்மையாக ஆடு மேய்க்கும் போது முத்துலட்சுமிக்கு மலர்ந்தது. ஆயுதங்களோடு இருந்த வீரப்பனாருக்கும் அந்த காதல் மெருகேற்றியது. கண்கள் பேசியது. கேட்டார் ஒரு முறை, யாருடைய மகள் என்று மிரட்டுகிற தோணியில் கேட்கிற போது கூட முத்துலட்சுமி பயந்த நிலையில் பூசாரி மகள் என்று பூரித்தவாறு சொல்லவில்லை, பயத்தோடு சொன்னார். ஏன் பயப்படுற என்று கேட்டார். முத்து சொன்னார்கள், நீங்கள் துப்பாக்கியோடு இருக்கிறீங்க, பயமாக இருக்கு என்றார். ஒரு புன்னகை சிரிப்பு. அடுத்த வாரம் உங்கள் அப்பா பூசாரியிடம் ஐயனிடம் பொண்ணு கேட்டு வருகிறேன் என்று சொன்னார். திகைத்து போனார் முத்துலட்சுமி. அதிர்ச்சி அடைந்தார் முத்துலட்சுமி. வெக்கப்பட்டார், நளினப்பட்டார். என்ன சொல்வதென்று புரியாமல் திகைத்து நின்றார். ஆனால் வயது பதிமூன்று. எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா கிட்ட கேட்டுக்குங்க என்று மெல்லிய குரல். நான் பார்த்துக்கிறேன், என்ன உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்டார். கண்கள் பூமியை பார்த்தவாறு கண் சிமிட்டியது. தலைகுனிந்து வெக்கப்பட்டார் முத்துலட்சுமி. சொல்வதற்கு வார்த்தை இல்லை. காதல் பூத்தது.
அப்பனை கேளுங்க என்று அழகிய வார்த்தை. ஒருமுறை பெரியண்ணன் என்கிற ஐயண்ணன் என்கிற பூசாரியிடம் உன் பொண்ணு வேணும் என்று கேட்கிறார். அதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று பூசாரி சொல்ல, முத்துலட்சுமியின் சகோதரர் வேண்டவே வேண்டாம் என்று தடுக்கிறார். பொண்ணு தலைன்னா தூக்கிட்டு போயிடுறேன் என்று மிரட்டுகிற தருணம். அடுத்த முறை பூசாரி சொன்னார், தாய்மாமனிடம் கேட்டுட்டு சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்களா நான் கேட்கட்டுமா என்று மீண்டும் அதட்டலாக பேசினார். இப்படியே மூன்று மாதங்கள் உருண்டோடியது. கண்ணுக்கு எட்டிய தூரம் காவிரி அழகாக காட்சி தந்தாலும் கூட காவேரியை மிஞ்சுகிற அழகாக வீரப்பனாருக்கு முத்துலட்சுமி தென்பட்டார். சக நண்பர்களை காடுக்குள் வைத்துவிட்டு தனியாகவே முத்துலட்சுமியை வந்த சந்தித்த தருணம். முத்துலட்சுமிக்கும் ஒரு ஈர்ப்பு மீசைக்காரனோடு. மீசைக்காரன் தொட்டு பார்த்தார், நளினம் கிடைத்தது. கண்களால் பேசினார், காதல் கிடைத்தது. இனிமேல் முத்துலட்சுமியை விடுவதற்கில்லை என்று முடிவெடுத்தார். பூசாரியிடமிருந்து கெட்ட செய்தியே வந்தது, தாய்மாமன் பொண்ணு தர மறுக்கிறார் என்று ஆக்ரோஷப்பட்டார் வீரப்பனார். பரவாயில்லை, பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு காடுகளுக்குள் பயணமானார். தேதி குறிக்கப்பட்டது பதினெட்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. முத்துலட்சுமிக்கும் வீரப்பனாருக்கும் அடர்ந்த வன வனத்திற்குள் இருக்கிற ஒரு கோயிலில் திருமணம் எளிமையாக நடந்தேறியது. சின்ன மாலைகள், பட்டு வேட்டி, பட்டுச் சேலையுடன் வந்து அமர்ந்தார் கோயிலில் வீரப்பனார். ஒரு எளிமையான திருமணம் நடந்தேறியது. திருமணம் நடந்ததாக அங்கே இருக்கிற கிராமங்களுக்கு செய்திகள் பரவியது. காடுகளுக்குள்ளேயே அவர்களுக்கு முதலிரவு. கைகோர்த்து தடம்பதித்து காடுகளில் நடக்க ஆரம்பித்தார்கள் முத்துலட்சுமியும் வீரப்பனாரும். சுமார் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வீரப்பனாருக்கு உதவியாக காடுகளுக்குள்ளேயே தங்கியிருந்தார்கள் மக்கள். அப்படித்தான் திருமணம் முடித்த கையோடு அங்கே இருக்கிற ஒவ்வொரு கிராமத்தையும் காடுகளுக்குள் வரச் சொல்லி ஒரு நீண்ட நெடிய விருந்தை பகிர்ந்தளித்தார். தினந்தோறும் விருந்து ஒரு மாதத்திற்கு நடைபெற்றிருக்கிறது காடுகளுக்குள். என்ன விருந்து? தினந்தோறும் மான்கறி விருந்து. வந்த மக்களுக்கெல்லாம் நிம்மதியாக சாப்பிட்டு சென்ற வரலாறு. ஆலம்பாடி கிராமத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் திருத்தலத்திலே போய் ஒரே இடத்தில் அமைந்திருக்கிற பெருமாள் சுவாமி அந்த திருத்தலத்தில் சாமி கும்பிட்டு விட்டு தான் திருமணம் செய்து கொண்டேன் கொண்டேன் என்று கடவுளிடம் சத்தியம் செய்துவிட்டு அங்கே இருக்கிற பூசாரியிடம் திருநீர் வாங்கி கொண்டு காணிக்கை செலுத்திவிட்டு இல்லறத்தை தொடங்கிய வீரப்பனார். சிங்காபுரம் காட்டிலிருந்து ஒகனேக்கல் காடுகள் நீண்டு நெடிய பரப்பை கொண்டிருக்கிற அந்த வனாந்தர காடுகளில் வாழ்க்கையை தொடங்கி ஓடுகிறது. முத்துலட்சுமியை திருமணம் செய்த ஒரே மாதத்தில் யாரெல்லாம் வீரப்பனார் போட்ட பந்தியில் பங்கு கொண்டு பசியாற்றினார்களோ அவர்களெல்லாம் கைது செய்கிறோம் என்று மாதேஸ்வரன் மலைக்கு காவல் ஆய்வாளராக வந்த தினேஷ் ஆடிய ஆட்டம். திருமணம் செய்து வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட ஆஞ்சநேயர் கோவில் பூசாரி, அவருடைய மனைவி காளியம்மாள், கணவனை அடித்தே சிதைத்தார் தினேஷ். ஒரு நிறைமாத கர்ப்பிணியை வீரப்பனுக்கு அரிசி பித்தியம் கொடுத்ததாக, உன்னிடத்திலே முத்துலட்சுமி உறவு வைத்து கொண்டிருக்கிறார் என்பதற்காக அந்த கர்ப்பிணி பெண்ணை அடித்தே குழந்தையை கொன்ற கொடூரக்காரன் தினேஷ். பழிதீர்க்க வேண்டும் என்கிற பகை உச்சிக்கு ஏறியது வீரப்பனாருக்கு. திருமணத்தை நடத்தி வைத்த பூசாரியை கொலை செய்திருக்கிறான் தினேஷ். நிறைமாத கர்ப்பிணியை அடித்து அந்த குழந்தையை கொன்றிருக்கிறான் தினேஷ். ஆட்டுப்பட்டிகளும் ஆட்டுப்பட்டிகளும் போட்டிருந்த மக்களை போய் வீரப்பனுக்கு உதவி செய்ததாக அடித்து உரித்து சில பேரை கொலை செய்கிறான் தினேஷ் என்றெல்லாம் மனதில் வைத்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் தன்னுடைய மனைவியை காடுகளுக்குள் கைப்பிடித்து நடக்கத் தொடங்கிய அந்த காதல் வாழ்க்கை. தினேஷ் உள்ளிட்டவர்கள் நான்கு பேர் படுகொலை சம்பவம் முடிந்ததற்கு பிறகு மாதேஸ்வரன் மலை மேற்கு புறத்தில் இருக்கிற எஸ்பெண்ட் வளைவுகளிலே எம் கே யுத்தப்பா போன்றவர்களுடைய படுகொலைகள் ஐந்து பேர். பட்டியல் இப்படியே தன் மனைவியோடு இருந்து கொண்டும் நீள்கிறது வீரப்பனார் வரலாற்றில். அதிர்ச்சிகரமான சம்பவமாக நடந்ததுதான் டிஎஃப்ஓ சீனிவாசன் படுகொலை இறக்கேகல்லா என்கிற இறக்கியம் பள்ளத்திலே. வீரப்பனாரின் வாழ்க்கையில் மிக நெருடலாக வாழ்ந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் புதிப்படுகாவிலிருந்து தப்பித்தல் நிகழ்ச்சியிலிருந்து மாரியம்மன் கோவில் சிலையை காவிரி ஆற்றுக்குள் வீச சொன்னதிலிருந்து தங்கை மாரியம்மாளை அவரது கணவர் அர்ஜுனனிடமிருந்து பிரித்து வந்தது முதல் வீடுகளுக்கு தீ வைத்தல், பெருமாள் கோவில் உண்டியலை உடைத்தல், தனது சொத்துக்களை அரசு எடுத்துக்கொள்ள உதவி செய்தல், அங்காளிகளையும் பங்காளிகளையும் மாமனையும் மைத்துனரையும் தன்னிடமிருந்து பிரித்து தனக்கு எதிராக சதி வேலைகளை செய்தது என்றெல்லாம் மிகப்பெரிய வெறியாட்டத்தை உள்வாங்கிக் கொண்ட வீரப்பனார் இறக்கேகல்லா என்கிற இடத்திலே வைத்து டிஎஃப்ஓ சீனிவாசனை சுட்டு கொன்று தலையை வெட்டி தனது காதலியாக மனைவியாக வாழ்ந்து கொண்டிருந்த முத்துலட்சுமியை கால்பந்தாட வைத்த சம்பவங்கள் வரை ஒரு நெருப்புக்குள் பூத்த காதல் நெருப்பூரிலும் பிறந்தது. ஒரு சரித்திர காதல் சிங்காபுரத்தில் பிறந்தது. துணைக்கு துணையாக, இணைக்கு இணையாக களத்திலும் காடுகளிலும் வலம் வந்த முத்துலட்சுமியார் அடைந்த துன்பங்களும் துயரங்களும் வீரப்பனாருக்காக ஏராளமானவை, எண்ணற்றவை, கணக்கற்றவை. எந்த இடத்திலும் தன் கணவனை விட்டு கொடுக்காத, இல்லை இல்லை தன் காதலை விட்டு கொடுக்காத முத்துலட்சுமி. காடுகளுக்குள் இருக்கிற போதெல்லாம் கைப்பிடித்து நடந்த அழகிய வரலாறு. மூன்று பெண் குழந்தைகளுக்கு தாயானார் முத்துலட்சுமியார். ஆம், முதல் குழந்தை பெண் குழந்தை, இரண்டாவதும் பெண் குழந்தை வித்யாராணி விமலா ராணி, மூன்றாவது பெண் குழந்தை மிஞ்சுக்குழி போலி துணை இராணுவப்படை தாக்குதலில் தப்பியோடிய போது அந்த மூன்றாவது குழந்தையை ஒரு கிழவியிடம் கொடுத்து விட்டு தப்பித்து போய் திகைத்த நிலையில் கிடந்த வீரப்பனாரின் அற்புத காதலி, அற்புத மனைவி முத்துலட்சுமி காட்டுவாசிகளால் காட்டி கொடுக்கப்பட்ட சம்பவம். பண்ணாரி முகாமிலே கொடுமையான சித்திரவதைகளை அனுபவித்த முத்துலட்சுமியார். வீரப்பனார் அவருடைய எளிய காதல் வானாந்திர அளவிற்கு வளர்ந்தது. எப்படி புரட்சியாளர் சேகுவேராவிற்கு பக்கத்திலே அவருடைய காதலியாக இருந்த சிச்னாவைப் போல, ஈழ போர்க்களத்தில் தேசிய தலைவனுக்கு உதவியாக மதிவதனையைப் போல, தமிழ்நாட்டில் வீரப்பனாருக்கு ஒரு முத்துலட்சுமியாக உண்மையாகவே வாழ்ந்த அந்த அற்புத காதல் பிரிந்தாலும் நீடித்தது, சேர்ந்தாலும் நீடித்தது ஒரு வரலாற்று சரித்திரம். நன்றி.